நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம பிருந்தா இருக்காங்கல்ல, பிருந்தா வந்து மருந்தை குடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மருந்தை குடிச்சு உயிருக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கார்த்தி வந்து பிருந்தாக்காக வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சிருது. வீட்டுக்கெல்லாம் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கார்த்திக் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. எதுக்கு நமக்கு இப்படி நடந்துச்சு, நம்ம என்ன தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அவருக்கு வந்து எல்லாமே தோணுது. எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த விஜயா தான் இருப்பான், அந்த விஜய் தான் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் எதுக்குடி இப்படி பண்ண, எல்லாம் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு கடைசியில் நல்ல மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கேட்குறாங்க. ஐயோ மாமா, என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுனீங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் ஏன் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க நடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் நான் அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது சரியா, நீ தான் ஏதோ திட்டம் போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்க, வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் என்னை அப்படியே கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கேயே செட்டில் ஆகிடலாம்னு சொல்லிட்டு ஏதோ பிளானோட தாண்டி வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது விஜய்க்கு வந்து, சரி இதுக்கு மேலே வந்து கார்த்திகிட்ட மறைச்சா ஆகாது, ஆமாம் நான் தான் திட்டம் போட்டு வந்தேன், உங்களை கல்யாணம் ஆகணும்னு நினச்சேன் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நைட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பூவு பழம் எல்லாமே அந்த ரூமில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை ஓங்கி ஒரு எத்தி எத்தி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த இடத்த ரூமை விட்டு வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வெளியில் வந்தோடனே ராமச்சந்திரன், வள்ளி, வீரா எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தோடனே டேய் என்னடா ஃபஸ்ட் நைட் அதுவுமா இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா நியாயத்தோடு தான் பேசுகிறீங்களா, நான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி நம்புனீங்க, நான் இப்படி பண்ணலைன்னு அத்தனை பேர் முன்னாடி சொல்லியும் நீங்கள் கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஒரு பொண்ணு வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது என்னடா பண்ண சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அவள் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல, உங்கள் பையன் மேலே தானே நீங்கள் வந்து தப்பு சொல்கிறீங்க. அத்தை நான் வந்து நீங்கள் வளர்த்த பையன், நான் வந்து தப்பு பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இப்போ வந்து தப்பு பண்ணியிருப்பியோ பண்ணலையோ அது வந்து ரெண்டாவது பட்சம், கல்யாணம் முடிஞ்சு அவள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு வழியை பாடுறா, விஜய் மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. யார் அவளா நல்ல பொண்ணு, எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான், நான் இந்த தப்புமே பண்ணலை, எல்லாமே பண்ணது அவள் தான், அவளை நீங்கள் நம்புறீங்க ஆனால் என்னைய நம்ப மாட்டீங்க அவளை தானே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏ எங்கடா போகிற எங்கடா போகிற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கூப்பிட்றாங்க. நான் எங்கேயோ போகிறேன், என் பேச்சை நீங்கள் யாரும் மதிக்கலையில, உங்கள் பேச்சை நான் எதுக்கு மதிக்கணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் வந்து கிளம்பி நேரம் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு எங்கே போகிறான்னு பார்த்தா பிருந்தாவோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. பிருந்தா பிருந்தா வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்றுட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்தில் இருந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல கூடிடுறாங்க. அடுத்து வந்து என்ன மாப்பிள்ளை மாதிரி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே என்ன மாப்பிள்ளை இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பிருந்தாவை பார்க்கணும், பிருந்தாவை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. பிருந்தா வந்து அந்த இடத்துல இருந்து உள்ளேருந்து வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வெளியில் வந்தோடனே ஏன் பிருந்தா நீ என்னை நம்ப மாட்டேல, நம்ம லவ் பண்ணது அவ்வளோதானா, நான் வந்து இந்த தப்பு பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நீ நம்புறையில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பின்னாடியே வந்து நம்ம விஜய் வந்துடுறாங்க. விஜய் வந்து கரெக்டாக தெரிஞ்சு போச்சு, இவன் எப்படியும் வந்து பிருந்தா வீட்டுக்கு தான் போவான், போய் இவங்களை வந்து பேச விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே கார்த்தியை ஒன்றும் சொல்லலை, பிருந்தா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஆடி, அடுத்த புருஷனுக்கு இப்படி ஆசைப்படுற, அவருக்கும் எனக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சு போச்சுல, அப்படி இருக்கும்போது உனக்கு என்னடி அவர்கிட்ட பேச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் விஜய், இது உனக்கு எனக்கு தேவையில்லாத பிரச்சனை, உனக்கு என்ன கல்யாணம் நடந்தது என்ன வந்து நியாயப்படியாக நடந்துச்சு, தேவையில்லாமல் என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு நீ வந்து இங்கே வாய் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா அமைதியாக இருங்க மாமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கணும், அதுக்காக மூணாவது மனுஷெல்லாம் உள்ளே விட்ட முடியுமா? ஏய் என்னடி பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, போடி வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம விஜய் வந்து. பிருந்தா வந்து அவமானம் தாங்க முடியாமல் பழையபடி வீட்டுக்குள்ளே போய் அந்த கதவை வந்து பூட்டிக்கிறாங்க. உடனே லட்சுமி வந்து, மாப்பிள்ளை இப்போ எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் தயவுசெய்து வீட்டுக்கு போங்க, எதுவாக இருந்தாலும் வந்து அண்ணனை வச்சு பேசிக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. கார்த்தி அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லி வைங்க, தேவையில்லாமல் வந்து என் புருஷங்கிட்ட வந்து பேசுகிற பழக்கமெல்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் பார்த்துக்கோங்க, நான் நானாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு கோவப்பட்டு போயிடுறாங்க. எங்கிட்ட லட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தா பிருந்தா ரூம் கதவு வந்து பூட்டி கிடக்கு. என்னடா பூட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் தட்டி திறக்கிறாங்க. பார்த்தா உள்ளே வந்து அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஏதோ சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல மயக்கத்தில் கிடக்காங்க. உடனே வந்து எல்லாத்துக்குமே கால் பண்ணி, நம்ம வீரா எல்லாத்துக்குமே கால் பண்ணி நம்ம பிருந்தா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பதட்டத்தோடு வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. பிருந்தா வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.